அனுஸ்ரவகான வேதத்துக்கு பேர். இந்த பதம் எப்படி வந்தது பார்க்கணும். அனு ஸ்ரூயதே இது அனுஸ்ரவா. அனு அன்னா ஃபாலோ, ஸ்ரூயதே அப்படின்னா வேதமனூச்சியாச்சாரியா அந்தே வாசினம் அனுசாஸ்தி. வேதம் என்கிறது உச்சாரண அனுச்சாரண ரூபம். புஸ்தகத்தை பார்த்து வேதத்தை படிக்கக்கூடாது, எவ்வளவோ தோஷங்கள் வரும். ஆக ஆச்சாரியன் வந்து ஷன்னோ மித்ரம் வருணஹா அப்படின்னு சொன்ன உடனே நாம் அதை கேட்டு சொல்லணும். புஸ்தகத்தை பார்த்து வேதத்தை சொல்லக்கூடாது, வரவே வராது. அந்த காலத்துல வேதம் ஒரு தபஸ். அந்த வேதாத்தியனம் பண்ணவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய திருப்பாதங்களை நாம் விழ வேண்டும். திவ்ய பிரபந்தாத்தியனம் பண்ணவர்கள் திருப்பாதங்கள் விழ. என்னன்னா அது ஒரு தபஸ், எல்லாருக்குமே கிடைக்காது, எல்லாருக்குமே வராது. அந்த மாதிரி வேத பாராயணம், திவ்ய பிரபந்த பாராயணம் இதெல்லாமே கொடுத்து வச்சார்கள். அந்த மாதிரியாக அனு ஆச்சாரிய உச்சாரணாத்து அனுஸ்ரூயத்தை இது அனுஸ்ரவா வேதா. வேதத்துடைய சிரஸ், சிரஸ் அப்படின்னா தலபாகம். வேதமானது சம்ஹிதா, பிராமணம், ஆரண்யகம், உபனிஷத்து என்கிற 4 பாகங்கள் வேதத்தில் உள்ளது. இதுக்கு இந்த வேதாந்தம் அப்படின்னு சொன்னா, வேதாந்தம்னா வேதானாம் அந்த, வேதத்துக்கு அந்த கடைசியா இருக்கக்கூடியது உபனிஷத். அதுக்கு ஸ்ருதி சிரகாம் பேர். ஸ்ருதி சிரசி விதீப்தே அப்படின்னு பாஷ்யக்காரருடைய பிரயோகம். ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணிஷ, அதாவது வேதாந்தங்கள்னாலே தெரிந்து கொள்ளவர். வேதைஷ்ட சர்வை ரகமேவ வேத்யா வேதாந்த வேத விதேவ பாதி என்று சொல்றாளே, அந்த மாதிரியாக இங்க தச்சிரஸ்வபி வேதாந்தேஷ்வபி துர்கிரகம், அது மூலமாக கூட நாம் அவனை தெரிந்துக்க முடியாது. அந்த உபனிஷத்துக்கும் எட்டாதது அந்த தேஜஸ். அப்படிப்பட்ட அத்தியுதமான ஒரு தேஜஸானது எங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க அப்படின்னா கரிசைல மஸ்தகே, கரிசைலம் Hastigiri, அத்திகிரி என்கிற ஒரு மலையிலே அஸ்திசைலாதி பிராதுரஸ்தி, அது வந்து பிராதுரஸ்தினா பிராதுர்பவதி அப்படின்ற, அதாவது Hastigiri அந்த மஸ்தகத்தில் சர்வ சுலபனாக சேவை சாதிக்கின்றது அந்த தேஜஸ். அதாவது யாருக்குமே புலப்படாத அந்த தேஜஸ் நமக்காக நாம் எல்லோரும் சேவிக்கும்படியாக Hastigiri மலையிலே அந்த தேஜஸ் விளங்கான் என்றது. இதனால வேதாந்தங்களினாலும் கிரகிக்க முடியாதது, வேதாந்தங்களை கொண்டும் ஒருவராலும் கிரகிக்க முடியாதது. வேதாந்தங்கள் தாமும் அறிய மாட்டா, பிறருக்கும் அறிவிக்க மாட்டா. ஆக அப்பேற்பட்ட தேஜஸானது நம் கண்களுக்கு தென்படரா போல அந்த காஞ்சி பாக்யம் அப்படின்னு சொல்லும் பொழுது காஞ்சிபுரத்தில் அத்திமா மலையிலே அது வந்து விளங்கா நின்றது என்பதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். சுகலேசம் என்னைய சூழ்வின தீர்க்க துணிந்தயனால் அகலாத அன்புடங்கொண்ட அயமேத வேள்வியன் மேல் புகழோங்கு பொன் மலை என்ன ஓர் புண்ணிய கோட்டியுடன் பகலோன் பகல் விளக்காக என்று சுவாமி தேசிகன் எவ்வளவு ஆச்சரியமாக Hastigiri மகாத்மத்திலே சாதிக்கிறார். இது எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கும் பொழுது எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள். வரதனை காண இந்த கண்கள் இருக்கின்றது, வரதனை சேவிக்க இந்த கால்கள் இருக்கின்றது, வரதனை துதிக்க ஸ்தோத்திரம் பண்ண இந்த வாய் இருக்கிறது. எல்லாமே இந்த கரச்சரணாதி அவயவங்கள் எல்லாமே எம்பெருமானுக்கு தான். விசித்ரா தேக சம்பத்திஹி ஈஸ்வராய நிவேதித்தும் அப்படின்னு சொன்னாரு. ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிபம் சேதோபஜ ஸ்ரீதரம் சொன்னார். எதற்காக? அந்த வரதனை சேவித்து ஆஹா வரதா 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். வரம் ததாதீதி வரதா, அப்படி நம் உள்ளமெல்லாமே அந்த வரதம் தான். அப்பேற்பட்ட அந்த வரதனை அதனால்தான் சுவாமி தேசிகன் அடிக்கடி திருமகளும் திருவடிவும் திருவருளும் தெள்ளறிவும் அருமையில் ஆமையவரும் அளப்பரிய வடியரசன் கர்மமொழி படைப்பமைப்பும் கலக்கமிலா வகனின்ன அருள் வரதர் நிலையிலக்கில் அம்பென நான் அமிழ்ந்தேன் என்று சாதிக்கிறார். அந்த பெருந்தேவி நாயிகா சமேதனான தேவப்பெருமானை நாம் சேவிக்க வேண்டாம்.